இனி வாழ்க்கையிலேயே இலங்கைக்கு வர மாட்டேன்னு போயிட்டாங்க.
வாழ்க்கையிலே இலங்கைக்கு வரமாட்டேன், கொழும்பு விமான நிலையத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு போயிட்டு இந்தியாவுல ஊடக சந்திப்புகள்ல சொல்றதையும் காணக்கூடியதாகிறது. ஆஹ் அப்படிதான் நிலவரம் இருக்கு. இலங்கையில நிலவரம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கட்டி எழுப்பி கொண்டிருக்காங்க. மீண்டும் மக்கள் எழத் தொடங்கி விட்டார்கள். வீழ்ந்திருந்த இலங்கை மக்கள் மீண்டும் எழத் தொடங்கி விட்டார்கள்.
யாரின் தலைமையில்? நாமல் ராஜபக்ச சொல்லி இருக்கிறார், அரசாங்க உத்தியோகத்தருக்கு ஏதாவது பிரச்சனைண்டா உடனே எனக்கு போன் பண்ணுங்க, நான் கூட இருக்கேன்.
அவர் அவரு நிப்பாராம், எந்த முடிவுனாலும் எடுங்க, நாங்க எடுக்கிறோம், நாங்க இருக்கிற
இப்ப யாரு ஜனாதிபதி? நாமல் ஜனாதிபதியா அனுர ஜனாதிபதியா?
அதானே அந்த ட்ரீம் பிரசிடென்ட். அவருக்கு ஒரு கனவு, அவருக்கு வர நினைப்பு. இப்ப அந்த மக்கள் பிரச்சனைகளை பார்க்க போனோம்னா மக்கள் ஏதாவது சொல்லுவாங்க தானே, அட இவர் வந்திருக்காரு இவர்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லும் போது இவருக்கு நினைப்பு தான் தான் ஜனாதிபதி. சஜித் பிரேமதாஸ் இதே மாதிரி தான் உம் அவர் சொல்லியிருந்தாரு, மக்கள் எனக்கு பிரச்சனைகளை சொல்லும் போது நான் என்னை ஜனாதிபதியாக உணர்கிறேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருந்தாரு.
ஏன்
அதே மாதிரி இப்ப நம்மளுக்கும் ரெண்டு ஜனாதிபதி என்று அந்த கார்பன் காப்பி மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க.
அப்ப ரெண்டு அப்ப ரெண்டு ஜனாதிபதி நாட்டுல.
ஆனா எல்லாருக்கும்
ஆனா நீங்க கவனம், உங்களை மறைக்கார் கண்டாருன்னா தூக்கி போட்டுருவார்.
அதுதான் மத்தது. இப்ப பாருங்க, இலங்கைக்கு வந்துட்டு இந்த இயற்கை அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்துட்டு இந்தியாவுக்கு ஒரு டீம் போயிருக்காங்க. அப்ப இந்தியாவுக்கு போவோம். அந்த வீடியோ இன்னைக்கு இந்திய ஊடகங்கள் வெளியிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்றாங்க, இலங்கையில போயிட்டு நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம், எங்களுக்கு யாருமே உதவி இல்லை, கட்பாறைகள் எல்லாம் திரண்டு வருது, நாங்க ரொம்ப அச்சத்துல இருந்தோம். அப்போ எங்களோட சிஎம் சார் வந்து இலங்கையில இருக்க மினிஸ்டர் செந்தில் தொண்டமான் அவர்களுக்கு தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு இந்தியர்களை காப்பாத்துக்கணும்னு சொன்னா அவர் தான் எங்களுக்கெல்லாம் அழைப்பெடுத்து எங்களை காப்பாற்றி கொண்டு போய் விட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
முதலமைச்சர் அலுவலகத்துக்கு கான்டாக்ட் பண்ணி முதலமைச்சர் வந்து ஒரு வார்த்தை சொன்ன சொல்லி திரு ஸ்ரீலங்கா மினிஸ்டர் திரு செந்தில் தொண்டைமான் அவர்களுக்கு சொன்ன பிறகு கடகடன்னு எங்களுக்கு வந்து உதவிகள் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவரு எங்களை வந்து ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு தடவை அவரு கான்டாக்ட் பண்ணார், நாங்களும் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
எஸ், நல்ல விஷயம். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை காப்பாற்றி அனுப்புனது நல்ல விஷயம். அப்போ இந்தியர்களுக்கு போன போன் கால் ஏன் நுவரெலியா மாவட்டத்தில் இருக்கின்ற அப்பாவி பொதுமக்களுக்கு போகவில்லை? ஏன் எங்களுக்கெல்லாம் போன் பண்ண மாட்டாரா?
தொலைபேசி டெல்சா தொலைபேசி தான் வேலை செய்யலையே, தொலைபேசி வேலை செய்யல, எப்படி அவர் கதைப்பார்?
அது சரி, அது இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு வேலை செஞ்ச தொலைபேசி அப்பாவி மக்களுக்கு வேலை செய்யல. அதுதான் பாருங்க, இதுதான் நிலவரம்.